இன்றைக்கி வீடியோவில் லைனிங் ப்ளவுஸ் எப்படி ப்ராப்பராக நம்ம கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஃபோல்டிங் சைடு வந்து நம்ம பக்கம் இருக்கிற மாதிரியும் அதே மாதிரி ஓப்பன் சைடு ஆப்போசிட்லேயும் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க கிளாத்தை. இப்போது கீழே நம்ம ஃபோல்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதுக்காக ஹாஃப் இன்ச் விட்டுருக்கேன். நீங்கள் கிராஸாக இருந்துச்சு கிளாத் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு கிராஸை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஹாஃப் இன்ச் விட்டு லைன் போட்டுக்கோங்க. இப்போ ப்ளவுஸோட லென்த் வந்து என்ன அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் லென்த்தை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து 12.5 இன்ச் எடுத்திருக்கேன். நார்மலாக இப்போ ப்ளவுஸோட லென்த்துன்னு பார்த்தீங்கன்னா 11.5 இன்ச்சிலேருந்து 15 இன்ச் வரைக்கும் எடுத்துக்கலாம். அவங்கவுங்களுடைய ஹைட்டை பொறுத்து லென்த் எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம ஸ்டிச்சிங்க்காக ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு இன்னொரு லைன் போட்டுக்கலாம். இப்போ ப்ளவுஸோட லென்த் வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுத்தாச்சு. இடுப்பு சுற்றளவை வச்சு தான் நம்ம ப்ளவுஸ் ஃபுல்லாகவே நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ண போகிறோம். ஸோ நான் வந்து அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு இந்த ஹூக்ஸ் பட்டி சைடு இருக்கு இல்லைங்களா, இதை வந்து ஃபஸ்ட்டு இப்படி ஃபோல்டிங் பண்ணிக்கோங்க. அது போக பேலன்ஸ் இருக்கிற பகுதியை நம்ம டேப் வச்சு இப்படி சுற்றியும் மெஷர்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா இந்த ப்ளவுஸோட இடுப்பு சுற்றளவு என்னன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? இப்போ நான் சுற்றியும் இப்போ டேப் வச்சு பார்க்குறேன். நீங்களும் இதே மாதிரி உங்களுடைய அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இடுப்பு சுற்றளவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய பாடியிலேருந்து இடுப்பு சுற்றளவு எவ்வளோன்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, 26.5 இன்ச் வருது. நான் ஒரு ஹாஃப் இன்ச் சேர்த்து 27 இன்ச்சாக எடுத்திருக்கேன். இப்போ 27 இன்ச்சை நம்ம 4ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஒன் சைடோடைய இடுப்பு சுற்றளவு நம்மளுக்கு கிடைச்சிரும். ஏன்னா நம்ம டபுளாக தானே ஃபோல்டிங் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா. ஸோ ஒன் சைடோட அளவு தான் வந்து நம்ம எடுத்துக்கணும். இப்போ 4ஆல் டிவைட் பண்ணிட்டோம் அப்படின்னா 6.75 இன்ச் இடுப்பு சுற்றளவு வருது. இந்த இடத்துல வச்சுட்டு நீங்கள் 6.75 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ப்ளவுஸில் என்ன இடுப்பு சுற்றளவோ அந்த மெஷர்மெண்ட்டை 4ஆல் டிவைட் பண்ணிவிட்டு அதில் வர அளவை நீங்கள் இங்கே குறிச்சிக்கோங்க. இப்போ சென்டரில் நம்ம டாட் பிடிப்போம் இல்லையா, ஸோ அதுக்காக 1 இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கலாம். நம்ம இடுப்பு சுற்றளவு குறிச்சிருந்தோம் இல்லைங்களா, அதிலிருந்து எக்ஸ்ட்ரா 1 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு சீம் அலவன்ஸ் 1.5 இன்ச் இங்கே மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் சீம் அலவன்ஸ் 2 இன்ச் கொடுத்தீங்க அப்படின்னா 2 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. நான் 1.5 இன்ச் எடுத்திருக்கேன். ஸோ 1.5 இன்ச் மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வேஸ்ட் மெஷர்மெண்ட் கண்டுபிடிச்சாச்சு. சென்டர் டாட்டும் 1 இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிட்டோம். சீம் அலவன்ஸும் கொடுத்தாச்சு. ஓகே, இப்போ நம்ம அடுத்தது இந்த ப்ளவுஸோட கழுத்து இறக்கம் எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா தான் அந்த ப்ளவுஸோடைய ஆம் ஹோல், ஷோல்டர் எல்லாமே நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ அளவு ப்ளவுஸை எடுத்துட்டு நான் எப்படி வைக்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் ஃபோல்டிங் பண்ணிட்டு வச்சிங்கன்னா கழுத்தோடைய இறக்கம் என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம சைடு ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த ரெண்டு பகுதியையும் இப்படி ஒன்றா ஃபோல்டிங் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபோல்டிங் பண்ணிவிட்டு அந்த பகுதியை இப்படி ப்ளவுஸில் கீழே வச்சு நீங்கள் மார்க் பண்ணீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸோடைய கழுத்து இறக்கம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா நம்ம ஸ்டிச்சிங்க்காக மேலே மார்க் பண்ணிவிட்டு இப்போது டேப்பை வச்சு அளந்து பார்த்தோம் அப்படின்னா கழுத்துடைய இறக்கம் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த ப்ளவுஸோடைய கழுத்து இறக்கம் 8 இன்ச் வருது.
ஓகேங்களா? இப்போ இப்படி தான் நம்ம கழுத்து இறக்கம் கண்டுபிடிக்கணும். அடுத்தது கழுத்து அகலமும் ஷோல்டரும் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கழுத்துடைய அகலம் நான் 2.5 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். 8 இன்ச் இறக்கத்துக்கு கழுத்து இறக்கமுக்கு 2.5 இன்ச் நீங்கள் கழுத்து அகலம் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ ஷோல்டர் வந்து நான் 3 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். எல்லாருக்குமே காமனாக நீங்கள் 3 இன்ச் ஷோல்டர் கொடுத்தாலே கரெக்ட். ப்ளவுஸோடைய ஆம்ஹோல் இறக்கம் எவ்வளோ, செஸ்ட் அளவு எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்க்கணும். நார்மலாக இப்போ இடுப்பு சுற்றளவு 30 இன்ச் வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆம்ஹோல் லென்த் வந்து 5.5 இன்ச் வரைக்கும் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? 24 இடுப்பு சுற்றளவுலேருந்து 30 இன்ச் வரைக்குமே நீங்கள் ஆம்ஹோல் லென்த் வந்து 5.5 இன்ச் கொடுக்கலாம். அதே மாதிரி 30 இன்ச்சுக்கு மேலே வர இடுப்பு சுற்றளவு எல்லாத்துக்குமே நீங்கள் ஆம்ஹோல் இறக்கம் 6 இன்ச் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் இங்கே நம்மளோட இடுப்பு சுற்றளவு 27 இன்ச் இருக்கு இல்லையா? ஸோ ஆம்ஹோலுடைய லென்த் வந்து நான் 5.5 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இப்படி இந்த இடத்துல இருந்து நீங்கள் கீழே டேப்பை வச்சுட்டு 5.5 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இதே மாதிரி இன்னொரு சைடும் நம்ம 5.5 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட் லைன் வர்றதுக்காக இப்படி ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு இந்த பாயிண்ட்டையெல்லாம் நம்ம லைன் பண்ணிக்கலாம். ஓகே, கீழே வந்து நம்ம எவ்வளோ இருந்துச்சு, 5.5 இன்ச் இருந்தது இல்லையா? அதே அளவு இங்கேயும் 5.5 இன்ச் நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த பாக்ஸ் போடுறதுக்கு கரெக்டாக வரும். ஓகே, இங்கே 5.5 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது இதனுடைய நம்ம சென்டர் நோட் பண்ணிக்கலாம். ஸோ சென்டரை வந்து ஃபஸ்ட்டு நோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்கேல் வச்சு இப்படி கிராஸாக நீங்கள் லைன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போது இங்கிருந்து நம்ம ஒரு மெஷர்மெண்ட் குறிப்போம் இல்லைங்களா, அது எந்த அளவுக்கு நம்ம எடுக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இடுப்பு சுற்றளவு 30 இன்ச்சுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நம்ம இதனுடைய லென்த்து வந்து பார்த்திங்கன்னா 1.25 இன்ச் எடுத்துக்கலாம். அதுவே 30 இன்ச்சுக்கு மேலே இடுப்பு சுற்றளவு இருந்துச்சு அப்படின்னா இதனுடைய லென்த்து வந்து 1.5 இன்ச் நம்ம எடுத்துக்கணும். ஸோ நம்மளுடைய இடுப்பு சுற்றளவு என்ன, 27 இன்ச்சு. ஸோ நான் இந்த இடத்துல 1.25 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். உங்களுடைய இடுப்பு சுற்றளவு 30 இன்ச்சுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 1.5 இன்ச் கூட 1.5 இன்ச் வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நான் இப்போ 1.25 இன்ச் இங்கே மார்க் பண்ணியாச்சு. ஓகேங்களா? அடுத்தது நம்ம இந்த ப்ளவுஸோட செஸ்ட் அளவு என்னன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம எப்படி செஸ்ட் அளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா 30 இன்ச்சுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய வேஸ்ட் மெஷர்மெண்ட்டு கூட 1 இன்ச் ஆட் பண்ணணும். அதுவே 31 இன்ச்சுக்கு மேலே வேஸ்ட் மெஷர்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா 1.25 இன்ச் நம்ம ஆட் பண்ணணும். ஸோ நான் வேஸ்ட் மெஷர்மெண்ட் 27 இன்ச் அப்படிங்கிறதுனால 1 இன்ச் வந்து இந்த இடத்துல நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்மளோட இடுப்பு சுற்றளவு 6.75 இன்ச் வருது இல்லையா? ஸோ அது கூட 1 இன்ச் ஆட் பண்ணி எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். அதுதான் இந்த ப்ளவுஸோடைய செஸ்ட் அளவு. ஓகேங்களா? இப்படி தான் ஒவ்வொரு ப்ளவுஸுக்குமே நம்ம செஸ்ட் அளவு கண்டுபிடிக்கணும். நம்மளுடைய வேஸ்ட் மெஷர்மெண்ட் என்னவோ அது கூட 1 இன்ச் ஆட் பண்ணிக்கணும். அதுவே வேஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து 31 இன்ச்சுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா 1.25 இன்ச் ஆட் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ நான் இங்கே 7.75 இன்ச் இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். செஸ்ட் அளவாக இந்த இடத்துல நம்ம குறிச்சிக்கலாம். ஓகேங்களா? இன்ச் கர்வ் ஸ்கேலை வச்சு நம்ம இந்த ஆர்ம் கர்வ் வந்து வரைஞ்சிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த இடத்துல இருந்து ஃபஸ்ட்டு சென்டர் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு இப்படி டேப்பை வச்சுட்டு ஃபோல்டிங் பண்ணோம் அப்படின்னா இந்த ப்ளவுஸுடைய ஆர்ம் ஹோல் லென்த்துடைய சென்டர் கிடச்சிரும். இப்போ இந்த 3 பாயிண்ட்டையும் நம்ம சேர்த்து ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை வச்சு ஒரு ரவுண்ட் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கர்வ் ட்ரா பண்ணிக்கோங்க. 3 பாயிண்ட்டையும் ஒன்றா சேர்த்தி நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்கிற ஆம்ஹோல் ரவுண்டு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய இடுப்பு சுற்றளவும் நம்மளுடைய ஆம்ஹோல் ரவுண்டும் ஒன்றா வந்துச்சு அப்படின்னா நம்ம போட்டிருக்கிற ஆம்ஹோல் ரவுண்டு கரெக்டாக அர்த்தம். இப்போ மேலே ஸ்டிச்சிங்க்காக ஹாஃப் இன்ச் விட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்த விட்டுட்டு நம்ம சுற்றியும் ஆம்ஹோல் ரவுண்டு எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்மளோட இடுப்பு சுற்றளவு 6.75 இன்ச். ஸோ அந்த அளவு வருதான்னு பாருங்கள். வரல அப்படின்னா நீங்கள் ஆம்ஹோல் லென்த்தை வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இப்போ பாருங்கள், இங்கிருந்து கீழே ஒரு 1/4 இன்ச் இறக்கி மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து நம்ம ஒரு ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரெண்டு சைடும் 1/4 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு இப்போ ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம எல் ஷேப்பில் வரைஞ்சிட்டு இப்போ இங்கிருந்து இதோட சென்டருக்கு ஒரு லைன் போடணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி லைன் போட்டுட்டு இப்போ நம்ம இங்கிருந்து 1.25 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம எப்பவும் போல் ஆம்கோ வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இங்கேருந்து இதோட சென்டர் வந்து நம்ம நோட் பண்ணிக்கணும். இப்போ இந்த 3 பாயிண்ட்டையும் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி நம்ம ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை வச்சு ஒரு ஆம் ரவுண்டு வரைஞ்சிக்கலாம். இப்போ ஆம் ரவுண்டு 6.75 இன்ச் வருதான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி மேலேருந்து ஹாஃப் இன்ச் விட்டு செக் பண்ணால் 6.75 இன்ச் வருதான்னு பார்க்கணும். இப்போ 6.75 இன்ச் வருது. ஸோ நம்ம போட்டிருக்கிற ஆம் ரவுண்டு கரெக்டாக இருக்குது. இப்போ இங்கேருந்து சீம் அலவன்ஸ்க்காக 1.5 இன்ச் நம்ம மார்க் பண்ணிவிட்டு இந்த ரெண்டையும் நம்ம ஸ்கேல் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். மேலே வந்து கழுத்தகலம் 2.5 இன்ச் கொடுத்துருந்தோம். கீழே அதே நீங்கள் 2.5 இன்ச்சும் மார்க் பண்ணிக்கலாம், அல்லது 2.75 இன்ச்சும் நீங்கள் குறிச்சிக்கலாம், அல்லது 3 இன்ச்சு கூட நீங்கள் குறிச்சிக்கலாம். உங்களுடைய கழுத்தோடைய கீழே அகலம் வந்து எந்த அளவுக்கு ப்ராடாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இங்கே குறிச்சிக்கலாம். இந்த அகலம் வந்து நீங்கள் அதிகமாக கீழே கொடுக்கறதுனால உங்களுக்கு கழுத்து லூஸ் ஆகும், விரிஞ்சிட்டு போகும் அப்படிங்கிற ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா நம்ம மேலே வந்து கழுத்து அகலம் கரெக்டாக குறிச்சிருக்கோம் இல்லைங்களா, கீழே வந்து உங்களுடைய அகலம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் 2.75 இன்ச் இங்கே மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் கர்வ்ஸ் கீழே வச்சு ரவுண்ட் போட்டுக்கிறேன். ஓகே, அடுத்தது நம்ம ஒரு சின்னதாக கிராஸ் எடுக்கணும். கழுத்து அகலம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல கீழே இறக்கி 1/4 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த கழுத்து அகலம் 1/4 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த இடத்துல கிராஸாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. கம்பல்சரி இந்த கிராஸ் எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கழுத்து அகலம் கிட்ட அந்த லூஸ் கொடுக்காம இருக்கும். ஸோ ஓகே, இப்போ இந்த ப்ளவுஸோட சென்டர் டாட் பிரிக்கிறதுக்காக நம்ம மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். ஸோ ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி டபுளாக ஃபோல்டிங் பண்ணிவிட்டு சீம் அலவன்ஸ் விட்டுருந்தோம் இல்லைங்களா, அது வரைக்கும் ஃபோல்டிங் பண்ணிவிட்டு அந்த சென்டரை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பிரிச்சுக்கோங்க. இப்போ நம்ம சென்டர் டாட்டோட லென்த் எவ்வளோ எடுக்கணும்னு பார்க்கலாம். நான் வந்து 3.5 இன்ச் வந்து டாட்டோடைய லென்த்து வந்து குறிச்சிக்கிறேன். நீங்கள் இதுவே ப்ளவுஸோட இறக்கம் வந்து நீங்கள் ஒரு 14.5 இன்ச் அந்த மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னா 4 இன்ச்சு கூட நீங்கள் அந்த சென்டர் டாட்டோட லென்த்து வந்து குறிச்சிக்கலாம். நான் இங்கே 3.5 இன்ச் குறிச்சிட்டு ஒரு லைன் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம சென்டர் டாட்காக 1 இன்ச் மார்க் பண்ணி விட்டுருந்தோம் இல்லைங்களா, ஸோ அதை ரெண்டாக பிரித்து ரெண்டு சைடும் ஹாஃப் இன்ச் ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு இப்படி ரெண்டு பாயிண்ட்டையும் சேர்த்து லைன் போட்டுக்கலாம். ப்ளவுஸுடைய பேக் பார்ட் எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் ஃப்ரண்ட் பீஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.